நடிப்பதற்கான வாய்ப்புகள் நிரம்ப இருக்கு.
தோழர், எவனாவது நம்மளை மாரி ஆட்கள் போயிட்டு, நம்ம சில பேர் இருக்காங்களா, அந்த மாரி ஆட்கள் உட்காந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. நீ எதுக்கிட்டா வருஷத்துக்கு ஒரு படம் நடித்து இரநூறு கோடி சம்பாதி, நீ அரசியல் இறங்கு, உனக்கு இருக்கிற செல்வாக்கு ரெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கலாம்னு சொல்லி ஆசை காட்டியிருந்தா என்ன பண்ணியிருப்பான்? அடாடா என்னடா இது, ஒரு படத்தை நடித்த இரநூறு கோடின்றா, இந்த ஆள் சொல்கிறது பார்த்தா ஓ அரசியல் இறங்குனா ரெண்டாயிரம் கோடி எங்கேயோ போயிடலாமே அப்படின்னு சொல்லி குதிக்கிறது தான் குதிக்கிறது தான் அதுக்காக குதிக்கிறது. ரெண்டாவது வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா, இவங்க வந்து எப்படின்னா இது நாள் வரையிலும் சம்பாரித்து வச்சிருக்கக்கூடிய அந்த பணத்தை எல்லாமே உள்நாடு வெளிநாடுன்னு சொல்லிட்டு முதலீடு பண்ணியிருக்காங்க. முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய காசு மூலியமாக அவங்களுக்கு மாதம் மாதம் வருமானம் வேறு வருது. இது என்னன்னா, இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு என்ன ஆகிடும்னு சொன்ன, இந்த பணத்துக்கு வருமானமும் நின்றுடும், லாபமும் வராது, முதலீடாக ஏப்பம் போட்டு போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. சாதாரணமான ஒரு நடிகராக இருந்தால். பட் அரசியல்வாதியாக மாறினாங்கன்னு சொன்னால் அரசியல்வாதிகளுக்கு கார்ப்பரேட் கம்பெனிகள் பயப்படும் எப்பவுமே. அப்போது நம்ம முதலீடுக்கு வந்து உயிரோட்டமாக இருக்கணும், நம்மளுடைய முதலீடும் வந்து நமக்கு கைக்கு வந்து சேரணும், லாபமும் வந்து சேரணும்னு சொன்னால் அரசியல் இறங்கணும்.